Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு வாரமும் அந்த வாரத்துல நடந்த சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில பிப்ரவரி முதல் வாரத்தினுடைய முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வாரம் தமிழக அரசியல் களத்துல பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் இறுதி கட்டத்தை எட்ட இருக்குது. தமிழ்நாட்டுக்கு மோடியினுடைய வருகையா இருக்கட்டும், புதிய புதிய வாக்குறுதிகளா இருக்கட்டும், உட்கட்சி பிரச்சனைகள் அப்படின்னு பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. முதல் நிகழ்வா திமுக கட்சி வரக்கூடிய வாரத்துல அவங்களுடைய கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து இடப்பங்கீடு பேச்சுவார்த்தைகள்ல முடிவு செய்ய இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. காங்கிரஸ் இந்த முறை 35ல இருந்து 40 வரைக்குமான சட்டமன்ற தொகுதிகள் வேண்டும் அப்படின்னு அவங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஆனா கடந்த முறை 25 சட்டமன்ற தொகுதிகள் தான் அவங்களுக்கு கொடுத்திருந்தது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஆனா திமுக தரப்புல சொல்றப்போ 27ல இருந்து 28 இடம் வரைக்கும் மட்டும்தான் வந்து தொகுதிகள் கொடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் செய்தியாளர்களுடைய சந்திப்புல இந்த முறை இரட்டை இலக்குல தான் நாங்க தொகுதிகள் கேட்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இரண்டு திராவிட கட்சிகளுமே, அதாவது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், இவங்க இரண்டு பேருமே உள்நாட்டு பிரச்சனைகளையும் தாண்டி இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறதாகவும் கருதுறதா கூறப்படுது. அடுத்தபடியா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்க கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்டிருக்காங்க. அதுலயும் குறிப்பா விதவைகள் முதியோர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த 1200 ரூபாய் பணம் அப்படிங்கிறது 2000 ரூபாயா உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அனைத்து மாணவர்களுடைய கல்வி கடனும் ரத்து செய்யப்படும். யாரெல்லாம் அரிசிக்கான ரேஷன் கார்டு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வருடத்திற்கு 3 முறை இலவசமா சிலிண்டர் வழங்கப்படும் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல ஜல்லிக்கட்டுல உயிரிழக்கக்கூடிய வீரர்களுடைய குடும்பத்திற்கு 10 லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் அப்படின்னும், இது மட்டும் இல்லாம இன்னும் பல்வேறு விஷயங்களும் இந்த இரண்டாம் கட்ட வாக்குறுதியில தெரிவிக்கப்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் எந்த காரணத்துக்காகவும் அதிமுகவுக்குள்ளேயோ இல்ல இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளேயோ சேர்க்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்கிறத ரொம்ப திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் அதிமுகவுடைய நிர்வாகிகள் சிலர் வந்து சசிகலா அவர்களை போய் சந்திக்கிறது அப்படிங்கிறதும் சர்ச்சையாகி இருக்கு. அதுலயும் குறிப்பா டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு நடவடிக்கையும் தற்போது எடுத்திருக்காரு. அதாவது அமமுகவினுடைய பெண் நிர்வாகி ஒருத்தவங்க சசிகலா அவர்களை நேர்ல சென்று சந்திச்சதால அவங்கள அந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே நீக்கிறதா கூறியிருக்காங்க. ஆனா அதே பெண் இந்த முறை சட்டமன்ற தேர்தலுக்கு அவங்களுடைய விருப்ப மனுவை கொடுத்திருந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் சசிகலா அவர்கள் ஒரு புதிய கட்சி துவங்க இருக்கிறாங்களா அப்படிங்கிற சில யூகங்களும் எழுந்து வருது.
அடுத்தபடியா தமிழக வெற்றி கழகத்தினுடைய 3ஆம் ஆண்டு துவக்க விழா அப்படிங்கிறதும் தற்போது நடந்துச்சு. அதுல பேசின விஜய் அவர்கள் தவெகவினுடைய கட்சி அரசியல்ல நுழைந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல தமிழ்நாட்டு அரசியல் சார்ஜ் ஆகி இருக்கு அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த 3ஆம் ஆண்டு துவக்க விழாவில் அவர் நடனம் ஆடுறது பல ட்ரோல்ஸ்களுக்கும் மீம்ஸ்களுக்கும் உள்ளான ஒரு வீடியோவாகவும் இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஆனா தற்போது விஜய் வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டுல மாட்டியிருக்காரு. அதாவது நாங்க ஆட்சிக்கு வந்தா ஊழலையே ஒழிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே தலைவர் தான் வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டுகளையும் சிக்கி இருக்காரு அப்படிங்கிறது ஒரு முரணான விஷயமாவே பொதுமக்களால பார்க்கப்பட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா விஜய் அவர்கள் ஒரு ஊடகத்துல பேட்டி அளித்ததா சொல்லப்பட்டுச்சு. நம்மளும் அந்த வீடியோ வரும் அப்படின்ற எதிர்பார்ப்புல இருந்தோம். அப்புறம் தான் வந்த வீடியோ என்னவா இருந்தது அப்படின்னா, விஜயை பேட்டி எடுத்தவர்கள் அந்த பேட்டியில் விஜய் என்னவெல்லாம் கூறினாரோ அதை மீண்டும் வந்து அவங்க பேட்டியா கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி புதுவிதமான இன்டர்வியூஸ் எல்லாம் சமீப காலத்துல நம்ம பார்க்க முடியுது. ஆனா இப்ப வரைக்குமே தவெக அவங்களுடைய கூட்டணி இருக்குதா இல்லையா அப்படின்னு எந்த ஒரு தகவலையும் சொல்லாம இருக்கிறாங்க. அடுத்தபடியா பாஜகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகளையும் நம்மளால பார்க்க முடியுது. அதாவது இதற்கு முன்பு பாஜகவினுடைய தமிழக மாநில தலைவரா இருந்த அண்ணாமலை அவர்கள், அவருக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் 6 தொகுதிகளுக்கு பொறுப்பாளரா போட்டிருந்தாங்க. ஆனா இந்த நேரத்துல அவர் தன்னால் அந்த பொறுப்பு தொகுதிகளுக்கு போய் பொறுப்பாளரா பணிபுரிய முடியாது, தன்னுடைய தந்தையினுடைய உடல்நிலை சரியில்லாததால அவரை பார்த்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. ஆனா இதுவும் பல விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு. அதாவது தேர்தல்னு வந்தா மட்டும் அண்ணாமலை அவர்கள் ஓடி ஒளிஞ்சுக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனமும் எழுந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கட்சியினுடைய தலைமைகள்ல இருந்தே அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து ஒதுக்கப்பட்டுட்டு வராரு. அதனுடைய காரணமா தான் இவர் இந்த பொறுப்பாளர் அப்படிங்கிற பொறுப்புமே வேணான்னு சொன்னதாகவும் சொல்லப்படுது. இது பாஜகவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதும் ஒரு பேச்சாக இருக்குது. அடுத்தபடியா ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா யூனியன் பட்ஜெட் அப்படிங்கறத பார்க்க வேண்டியது இருக்கு. தொடர்ந்து தமிழகத்துக்கு எப்பவுமே வந்து எந்த திட்டங்களா இருக்கட்டும் நிதியா இருக்கட்டும் எதுவுமே சரியான முறையில வழங்கப்படுறதில்லை அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஆனா இந்த முறை தேர்தல் இருக்கிறதால தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்களும் நிதிகளும் வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலையில இதே முறையும் தமிழகத்திற்கு அதே ஏமாற்றம் தான் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. பொதுவாகவே பொதுமக்களினுடைய பதிலுமே அதுவாதான் இருக்கு. எப்பவும் போல இந்த முறையும் ஒன்றிய பட்ஜெட் அப்படிங்கிறது ஒரு அல்வா கொடுக்கிற விஷயமா தான் இருக்குது அப்படிங்கிற கருத்துக்களை பொதுமக்கள் முன் வச்சுட்டு வராங்க. கோவை மெட்ரோ திட்டம், மதுரை மெட்ரோ திட்டம் அப்படின்னு இது எதுக்குமே நிதி ஒதுக்காம இந்த அரசு தொடர்ந்து தமிழகத்தை புறக்கணிச்சிட்டு வருது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முதலமைச்சர் அவர்களும் வச்சிருக்காரு. அதே போல கனிமொழி அவர்களும் இந்த முறை பட்ஜெட்ல திருக்குறளும் சொல்லப்படவில்லை, தமிழ்நாட்டுக்கு இந்த நிதியும் ஒதுக்கப்படலை அப்படிங்கறத ரொம்ப ஆதங்கமா பேசியிருந்தாங்க. இந்த சூழ்நிலை தான் தமிழகம் முழுவதுமே நம்மளால ஒரு போஸ்டரை பார்க்க முடியுது. இந்த முறை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கிய நிதி அப்படின்னு போட்டு முட்டை அப்படின்றத போட்டு நிறைய இடத்துல போஸ்டர்ஸை பார்க்க முடியுது. இதற்கு முன்னாடியே டப்பா என்ஜின் அப்படின்னு போட்ட போஸ்டர்ஸ்க்கு பலரும் திமுக தான் இந்த போஸ்டர்ஸை ஒட்டுறாங்க, கீழே எந்த பெயரும் குறிப்பிடப்படாம இருக்கு அப்படிங்கிற கருத்துக்கள் எழுந்துட்டு இருந்தது. இந்த முறை அதே போல இந்த பட்ஜெட் சம்பந்தமாகவும் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட நிதி முட்டை அப்படிங்கிற எந்த பெயரும் குறிப்பிடப்படாத போஸ்டர்ஸ் அப்படிங்கிறத தமிழகம் முழுவதும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தபடியாக பிரதமர் அவர்கள் மீண்டும் தமிழகம் வர இருக்கிறாரு. அதாவது பிப்ரவரி 28ஆம் தேதியா மார்ச் 1ஆம் தேதியா அப்படிங்கிற குழப்பம் மட்டும் இருக்கிறது. மதுரையில இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனை பல விமர்சனங்களுக்கும் உள்ளான ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். வெறும் ஒற்றை செங்கலோட இந்த பணிகள் வந்து அப்படியே நிக்குது அப்படின்னு பல பிரச்சாரங்கள்ல உதயநிதி அவர்கள் இந்த எய்ம்ஸ் குறித்தான பல விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. அது உண்மையான விஷயமாவும் இருந்திருக்கு. ஆனா அதனுடைய முதற்கட்ட திறப்பு விழா அப்படிங்கிற அடிப்படையில பிப்ரவரி 28ஆம் தேதி பிரதமர் அவர்கள் வரதா சொல்லப்படுது. அதன் பின்பு மதுரையில நடக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியினுடைய பொதுக்கூட்டத்திலும் அவர் கலந்துக்க இருக்கிறாரு. இதற்கு முன்புதான் ஜனவரி 23ஆம் தேதி தமிழகம் வந்து சென்ற பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வந்து தமிழகத்திற்கு வர இருக்காரு. இது பல்வேறு கருத்துக்களை எழுப்பக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இந்த முறை பாஜகவினுடைய டார்கெட் கண்டிப்பா தமிழகமா இருக்குமா? ஏன்னா மீண்டும் மீண்டும் பிரதமர் அவர்களுடைய வருகை அதிகமாக இருக்கிறதே, அல்லது எதிர்க்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவை பின்தள்ளி விட்டு பாஜக முன்னேறுவதற்கான முயற்சிகளினுடைய யுக்தியாக இது இருக்குமா? இப்படி பல கருத்துக்களை எழுப்பக்கூடியதா இருக்குது. ஆக அடுத்த வாரத்திற்குள்ள இந்த இடப்பங்கீடு அப்படிங்கிறது முடிவு செய்யப்படும், கூட்டணிகள் எல்லாம் உறுதி செய்யப்படும், தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் வெளியிடப்படும், தேர்தலுக்கான தேதி அப்படிங்கிறதும் கூடிய விரைவில் அறிவிக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டத்துல தமிழக அரசியல் சூழல் அப்படிங்கிறது ரொம்பவே சூடு பிடிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல அரசியல் அப்டேட்ஸ் குறித்து பார்க்கலாம்.